வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அப்படி சம்பாதிக்கிற காசை நம்ம எப்படி செலவு பண்ணணும் அதாவது சின்ன சின்ன நம்ம இப்போ சிவில் ஐடியெலாம் நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அதுக்காக நிறைய பேர் வந்து நிறைய பேர் போலி எல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க இப்போ ரீசெண்டாக கோவத்தில் பார்த்தீங்கன்னா பத்துக்கும் பேர் மேற்பட்டவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க வந்து போலி ஏஜென்சிங்க இப்போ அதை லஞ்சம் வாங்கிட்டு சரியா சிவில் ஐடி வந்து மாத்தி தர அட்ரெஸ் மாத்தி தரேன் விசா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காங்க டேரெக்டா நீங்க ஆபீஸ்லயே அப்பாயின்மெண்ட் வாங்கி சோ உங்களுக்கு அதை செய்ய முடியல அப்படின்னா அந்த வேலை செய்யற ஆபீஸ்ல கிட்ட சொல்லி நீங்க அதை வந்து கரெக்டான முறையில பண்ணுங்க சோ காசை வேஸ்ட் பண்ணாதீங்க பைசாவை கொடுத்து ஏமாந்து சரிங்களா இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் மற்றும் குடைத்து சம்பந்தமான நியூஸ உடனுக்குடன் தெரிந்து கொள்ள